ஒளியை விட அதிவேகம் கொண்ட boom விமானம் வரவிருக்கிறதை பற்றித்தான் நாம் அறியப்போகிறோம். ஒரு காலத்தில் விமான பயணம் என்பது செல்வந்தர்கள், உயர் பதவி வகிப்பவர்கள் மட்டுமே என்றிருந்த காலம் மலையேறி சாதாரண மக்களும் விமானம் ஏறும் அளவு பயண கட்டணம் குறைந்தது, ஊதியங்கள் அதிகரித்தது எல்லாம் ஒரு காரணமாக அமைந்து சாதாரண மக்களுக்கும் எட்டுகின்ற தூரத்தில் வந்தது. உலக அளவில் உருவான இந்த மாற்றத்தில் இந்தியாவும் விதிவிலக்கல்ல. இப்போது நாம் அறியப்போவது அதிவேகம் கொண்ட boom ஏர்வேஸை பற்றித்தான். அதிவேக சூப்பர் சோனிக் விமானம். அதிவேகமான விமான பயணம் என்பது மிக விரைவிலேயே உலகளவில் சாத்தியமாக போகிறது என்று சொல்லப்படுகிறது. ஒரு காலத்தில் பிரான்சிற்கு இப்படிப்பட்ட ஆசையிலும் பிரிட்டிஷும் கூட சேர்ந்து ஆரம்பித்த கான்கார்டு என்ற விமான சேவை குறுகிய காலத்திலேயே முடிவுரை எழுதியது என்பது நிதர்சனமான வேதனையான உண்மை. இப்போது அதன் குறைகளை எல்லாம் களைந்து அமெரிக்காவின் நாசாவும் லாக்ஹீட் மார்டின் போன்ற நிறுவனங்களும் மற்றும் ஸ்பைஸ் ஏர்வேஸும் சேர்ந்து டெவலப் செய்து புதிய தொழில்நுட்பத்துடனும் அதிவேகத்துடனும் வரவிருக்கிறது boom airways. அதை பற்றி தான் விரிவாக அந்த தொழில்நுட்பத்தை பற்றி நாம் அறியப்போகிறோம். வாருங்கள். நமது இந்தியாவிலிருந்து அமெரிக்கா செல்ல அல்லது யூகே செல்ல வேண்டுமானால் பதினாறு பதினெட்டு மணி நேரம் நேரடி விமானங்கள் பயணிப்பவர்களுக்கே தேவைப்படும். துபாய் போன்ற ஏர்வேஸ் ஹப்புகளுக்கு சென்று ஜாயின் ஃபிளைட் மூலம் செல்பவர்களுக்கு இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று மணி நேரம் கூட ஆகும் என்பதும் வேதனையான உண்மை. இங்குதான் இப்போது நேரத்தை பாதிக்கு மேல் குறைக்கும் அளவு boom என்ற புதிய விமான சேவை வர இருக்கிறது. இதன் சோதனை ஓட்டம் இப்போது வெற்றிகரமாக நடத்தி இருக்கிறார்கள். நியூயார்க் டு லண்டன் விமான பயணம் என்பது ஆறு முதல் ஏழு மணி நேரம் வரை என்றால் இனி இரண்டரை மணி முதல் மூன்று மணி நேரம் மட்டுமே ஆகும் என்றும் இவர்கள் சொல்கிறார்கள். இதில் எழுபது முதல் எண்பது பேர் பயணிக்கலாம் என்றும் அப் அண்ட் டவுன் ட்ரிப்பிற்கே வெறும் ஐயாயிரம் டாலர் தான் என்றும் சொல்கிறார்கள். அது என்ன ஐயாயிரம் வெறும் டாலர் என்று சொல்லும்போது நியூயார்க் டு லண்டனுக்கு ஆன கட்டணம் என்று கூறுகிறார்கள். இவர்கள் எதை வைத்து இதை ஒப்பிட்டு இப்படி கூறுகிறார்கள் என்பதை நாம் பார்த்தோமானால் கான்கோர்டு என்ற அதிவேகமான ஒளியை மிஞ்சிய வேகம் கொண்ட விமானத்தை ஒப்பிடுகிறார்கள். அதை பற்றி தெரியாதவர்களுக்கு மிக சுவாரஸ்யமான இந்த தகவல் மிக உதவியாக இருக்கும். பிரான்சின் கான்கோர்டு என்ற விமானத்தை வைத்துத்தான் இவர்கள் ஒப்பிடுகிறார்கள். அதாவது சூப்பர் சோனிக் என்பது ஒலியை விட வேகமாக பயணிக்கும் விமானம் அல்லது மிசைல்களை தான் சூப்பர் சோனிக் என்ற அடைமொழியுடன் சேர்த்து சொல்வார்கள். அந்த வகையில் அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பிரிட்டிஷ் விஞ்ஞானிகள் ஒலியை விட மிக வேகமாக பயணிக்க விமானம் ஒன்றை தயார் செய்ய வேண்டும் என்று அதற்கான முயற்சியில் இறங்கினார்கள். அதே காலகட்டத்தில் தான் பிரான்சும் அதே லட்சியத்தோடு முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள் அவர்கள் நாட்டில். இரண்டாம் உலகப் போர் முடிந்த காலகட்டம் வந்தபோது இரு நாடுகளையும் பெரும் அளவில் அது அனைத்து துறையிலும் பாதித்திருந்தது. பொருளாதாரத்தில் மிக அதிகமாகவே பாதித்திருந்தது.
அதனால் தான் பிரிட்டிஷின் பிரிட்டன் ஏர்கிராப்ட் கார்பரேஷனும் பிரான்சின் ஏரோ ஸ்பெஷியாலேயும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் போட்ட ஒரு ஒப்பந்தத்தின்படி ஒன்று சேர்ந்து அல்லது இணைந்து இணைந்து அல்லது ஒற்றுமையோடு என்ற பொருள் கொண்ட கான்கோர்டு என்ற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு நிறுவனத்தையும் ஆரம்பித்தார்கள். நிறுவனத்தை ஆரம்பித்த கையோடு முயற்சிக்கவும் தொடங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் த்ரூஸ் ஏர்போர்ட்டிலிருந்து வானில் சிறகு விரித்த இந்த கான்கார்டு விமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிரான்சில் நடந்த ஏர் ஷோவிலும் பங்கு பெற்று தனது சாதனையை நிகழ்த்தியது. எழுபத்தி நான்கு ஆர்டர்களையும் அப்போதே இது பெற்றது என்றால் எந்த அளவுக்கு பேர் பெற்றிருக்கும் என்று நினைத்து பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்த கான்கார்டு விமானங்களை பயன்படுத்தி ரெகுலர் சர்வீஸ், அதாவது வியாபார ரீதியான சேவையை ஆரம்பித்தார்கள். பிரிட்டிஷ் நிறுவனம் முதல் முறையாக லண்டனிலிருந்து பஹ்ரைனிலும், ஏர் பிரான்ஸ் என்ற பிரான்ஸ் நிறுவனம் பாரிஸிலிருந்து ரியோடி ஜினோரோவிற்கும் பறக்க ஆரம்பித்தது. வாஷிங்டன், நியூயார்க் என்று இல்லாமல் சேவையை கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்திக் கொண்டே போனார்கள். ஆனால் பிரச்சனை இதன் ஓசையும் அதன் மூலம் உண்டாகின்ற பின்விளைவுகளும் தான். ஏன் கட்டடங்களும் அதிர்ந்தன, கட்டடத்தில் இருக்கின்ற கண்ணாடிகள் எல்லாம் உடைந்து தெறித்தன. இதன் ஓசையும் பலரை மிக கடினமாக பாதித்திருந்தது. இதன் அச்ச உணர்வை ஏற்படுத்துவதாக இருந்தது. எனவே இந்த விமானம் இயங்கும் போது ஏற்படுகின்ற அச்ச உணர்வை தவிர்க்க முடியாத ஒரு காரணியாக மாறிவிட்டது. அதன் எதிரொலியாக பல விமான நிலையங்களும் விமானத்திற்கு தடை விதிக்க ஆரம்பித்தது. பயணச்செலவும் மிக மிக அதிகம். இதை தயாரிப்பதற்கு எடுத்துக்கொண்ட பணச்செலவோ அதைவிட அதிகம். ஏனென்றால் இருபது வருட ஆராய்ச்சிக்கு பின்புதான் கான்கார்டு என்ற நிறுவனம் இந்த விமானத்தை வடிவமைத்தது, இதன் என்ஜின்களை உருவாக்கியது. ஆக அதற்காக பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான டாலர்களை இரு நாடுகளும் இரு நாடுகளை சார்ந்த நிறுவனங்களும் செலவழித்தன. ஒரு கட்டத்தில் பிரிட்டிஷ் நிறுவனம் இதை கைவிட துணிந்த போது கூட அதில் இருந்த ஒப்பந்தத்தின் ஒரு ஷரத்து தான் அவர்களை நிலைநிறுத்தியது. அதானது, யார் முதலில் இந்த ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்குகிறார்களோ அவர்கள் ஒரு பெருந்தொகையை மற்ற நாட்டிற்கு அல்லது மற்ற நாட்டின் நிறுவனத்திற்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான். அதனாலேயே வேறு வழி இல்லாமல் இந்த முயற்சி தொடர்ந்து கொண்டே போய் இருபது வருடத்திற்கு பிறகு வடிவமைத்து வெற்றிகரமாக இவை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தார்கள். அப்போது அவர்களின் எண்ணம் இருந்தது, மிக பெரிய அளவில் உலக அளவில் நிறைய ஆர்டர்கள் வாங்கலாம், நிறைய இதை தயாரித்து வியாபாரம் பண்ணலாம் என்றெல்லாம் மிக சந்தோஷத்தோடு தான் இதை உருவாக்கி கொண்டு வந்தார்கள். ஆனால் இதிலிருந்த குறைபாடுகள், ஓசையும் ஓசையினால் ஏற்படும் பாதிப்புகளும் மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கியிருந்தது. பெரிய பொருட்செலவில் ஆராய்ச்சி நடத்தி உருவாக்கிய என்ஜின்களும் விமானமும் மிகப்பெரிய வியாபார சாத்திய கனவுகளுடன் உருவாக்கப்பட்டது என்றால் அவை எல்லாம் ஏமாற்றத்தில் முடிந்ததுதான் கதை. முதலில் அவர்கள் எதிர்பார்த்தது போலவே ஆர்டர்கள் நிறைய குவியத்தான் செய்தன. ஆனால் பெரும் ஓசையும் அதன் சுற்றுப்புறங்களில் ஏற்படும் அதிர்வும் பலரையும் வெறுப்பிற்குள்ளாக்கியது. போதாததற்கு இதற்கு இணையாக ரஷ்யா உருவாக்கிய ஒரு சூப்பர்சோனிக் விமானம் பெரும் விபத்தையும் உருவாக்கியது. அதன் மூலம் மக்களுக்கு ஒரு அச்ச உணர்வை அது பரப்பிவிட்டது. இதன் ஓசையினால் ஏற்படும் அதிர்வுகளால் விமான நிலையங்களில் உள்ளது மட்டுமல்லாமல் அக்கம் பக்கம் உள்ள வீடுகளில் உள்ள கண்ணாடிகள் கூட உடைய ஆரம்பித்தன. அந்த அளவு ஓசையும் அந்த ஓசையினால் ஏற்பட்ட அதிர்வுகளும் பயங்கரமாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
மட்டுமல்ல, கட்டணமும் மிக பெரியதாக இருந்தது. அதாவது நியூயார்க்கிலிருந்து லண்டனுக்கு செல்வதற்கு சுமார் இருபதினாயிரம் டாலர் அந்த காலத்தில் இவை கட்டணமாக வசூலித்தது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அதே இடத்தில் தான் இப்போது ஐயாயிரம் டாலர் தான் வரும். ஏன் அதைவிட குறையக்கூட வசதி இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள் என்றால் அப்போது இப்போது வருகின்ற விமானம் எந்த அளவுக்கு மிகையுடையதாக இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். பிறகு பல விமான நிலையங்களும் இதற்கு தடை விதித்ததால் இதன் பயணங்கள், பயண தூரங்கள், பயண இடங்கள் எல்லாமே குறைந்து குறைந்து கடைசியாக குறுகி குறுகி லண்டனிலிருந்து நியூயார்க் சிட்டி வரைக்கும் மட்டுமே இயங்கும் விமானமாக மாறிவிட்டது. இதில் பார்ப்பதற்கு ஒரு விசேஷம் என்னவென்றால் இதன் மூக்கு பாகத்தை மேலும் கீழும் அசைத்து அமைக்கும் வசதியும் இது கொண்டிருந்தது. அவை நிற்கும் போதும் பயணிக்கும் போதும் வெவ்வேறு வடிவிலோ அல்லது வெவ்வேறு ஆங்கிள்களிலோ இதன் மூக்கு நுனி இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மட்டுமல்ல, இந்த கான்கோர்டு விமானம் ஒலியின் வேகத்தை விட இரண்டு மடங்கு அதிவேகமாக பாயும் திறன் கொண்டது. பிரிட்டனின் ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனமும் பிரான்சின் ஸ்னேக்மா நிறுவனமும் சேர்ந்து உருவாக்கிய நான்கு என்ஜின்கள் தான் இந்த விமானத்தை பறக்க வைத்தன. பதினெட்டு புள்ளி ஏழு டன் த்ரஸ்ட் கொடுக்கும் திறன் கொண்ட என்ஜின்களாக இவை இருந்தன. அதே நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் இருபத்தி ஐயாயிரம் லிட்டர் எரிபொருளை குடித்து ஏப்பம் விட்டுக் கொண்டிருந்தது இந்த என்ஜின்கள். அதுதான் செலவை மிக அதிகப்படுத்தியது. ஆரம்பமே நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் தான் இது துவங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் வேகம் சுமார் இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர். இப்போதுள்ள விமானங்கள் முன்னூறிலிருந்து எண்ணூறு கிலோமீட்டர் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தில் இது ஜூலை இருபத்தி ஐந்து பாரிஸில் ஏற்பட்ட விபத்தில் அனைவரும் இறந்ததும் இந்த விமானத்தில் ஏறுவதை கூட மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியது. அதன் எதிரொலியாக மக்களின் நம்பிக்கையை இழந்த கான்கோர்டு நிறுவனம் இறுதியாக இரண்டாயிரத்தி மூன்று நியூயார்க்கிலிருந்து லண்டனுக்கு தனது கடைசி பயணத்தோடு கான்கோர்டு சேவையை முடித்துக் கொண்டது. இங்குதான் பூம் நிறுவனம் கவனம் பெறுகிறது. பூமிற்கு கட்டண செலவு மிகவும் குறைவு என்று சொல்லும்போது சுற்றுச்சூழலுக்கும் அதிக பாதிப்பில்லை என்று நிறுவனம் மார்தட்டுகிறது. கூடவே ஃபியூயல் எஃபிஷியன்சி உண்டு என்றும் கட்டண செலவு இனியும் குறைவதற்கு வாய்ப்பு உண்டு என்றும் கூறுகிறார்கள். பெரும் ஓசை இல்லை, அதிர்வுகள் ஏற்படுத்தாது, எனவே எந்த பிரச்சனையும் இருக்காது என்று சொல்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் வியாபார ரீதியாக சேவையை ஆரம்பிக்க உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா, யுனைடெட் ஏர்லைன்ஸ் உட்பட பல விமான கம்பெனிகள் இதற்கு ஏற்கனவே ஆர்டர் கொடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எழுபது முதல் தொண்ணூறு பேர் பயணிக்கும் வசதி கொண்ட இந்த விமானம் அதிவேகமாக பயணிக்கும் திறன் கொண்டது என்று கூறப்படுகிறது. அதிக செலவில்லாமல் சீக்கிரம் பயணித்து நேரத்தை மிச்சப்படுத்துவதுதான் நோக்கமும் இலக்கும் என்று கூறுகிறார்கள். வெறும் ஆறிலிருந்து ஏழு மணி நேரத்திற்குள் செல்ல முடியும், அதுவே போதுமானது என்றும் கூறப்படுகிறது. இது பிரபலமாக பேசப்படுவதற்கு இன்னொரு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது எலைட் கிளாஸ், அதாவது அதி செல்வந்தர்களுக்கு மட்டுமே மிக உயர்ந்த வகுப்பை சார்ந்தது என்று இல்லாமல் சாதாரண காரனுக்கும் அதை அத்தியாவசியங்களுக்கு பயன்படுத்தும் வகையில் இதை பயன்படுத்த முடியும், அதற்கேற்ற கட்டணத்துடன் தான் இது வரும் என்று சொல்லும்போதுதான் இது அதிகம் பேசப்படுகிறது. ஒரு பொருளோ அல்லது ஒரு சேவையோ சாதாரண காரணத்துக்கு பயன்படுத்தும் வகையில் வரும்போதுதான் அவை அதிகம் பயன்பாடும் அதிக பேசுபொருளும் ஆகிறது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
அதில் boom வெற்றி பெற்றிருக்கிறது என்றே சொல்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துவங்க இருந்த சேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதற்கு மாற்றி இருக்கிறார்கள். ஜாயின் பிளைட்டாக இல்லாமல் இடையில் எந்த துபாய் போன்ற மற்ற நாடுகளின் ஹப்புகளில் நேரத்தை செலவழித்து விரயமாக்காமல் குறைந்த நேரத்தில் அதிகம் கையை கடிக்காத கட்டணத்தில் பயணிக்க இந்த விமானத்தில் இயலும் என்பதே பூமின் சிறப்புகளில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. கூடவே இயற்கைக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அதிக ஓசையோ அதிக பிரச்சனையோ இல்லாமல் கையாள லாகவமாக உள்ள விமானம் என்றும் பூமை பற்றி பெருமை பேசுகிறார்கள். இனியுள்ள வருங்கால பயணங்கள் எல்லாம் விரைவாக மாறும் என்றே சொல்கிறார்கள். எலான் மஸ்க் ராக்கெட் என்ஜினுடன் விமான பயணத்தை கொண்டு வர நினைத்துக் கொண்டிருக்கும் போதே இப்போது ஒளியை விட இரண்டு மடங்கு வேகத்திற்கு மேல் அதிவேகமுடன் பாயும் பூமும் இப்போது களத்தில் இறங்க இருப்பதால் எதிர்காலத்தில் இனி சாதாரண விமானங்கள் என்பது வெறும் காட்சிப் பொருளாக மாறிவிடுமோ என்று தோன்றுகிறது. அந்த அளவு விமான பயணங்கள் படு வேகம் எடுத்திருக்கிறது. ஆக தொழில்நுட்ப வளர்ச்சியும் புரட்சியும் அதிவேகம் எடுத்திருக்கிறது என்பது இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் சிறப்பாகவே கருதப்படுகிறது. அதில் இந்தியாவும் இப்போது சேர்ந்து கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் boom எனும் சூப்பர்சோனிக் விமானத்தில் பயணங்கள் தொடங்கும்.